இந்த மாதம் முழுக்க புதன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கிறார். முதல்ல நீச்சமாகித்தான் அப்புறம் பங்கம் அடைகிறார். அப்போ என்ன ஆகும்? கல்வியில் தடை இருக்கும், வேலை தொழில் அமைப்புகளில் பிரச்சனைகள் இருக்கும், வியாபார அமைப்புகளில் இதை பண்ணுறதா அதை பண்ணுறதான்றதுல கொஞ்சம் பெரிய குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். எல்லா நிலைமைகளும் முதல்ல வந்து ஸ்லோவாகித்தான் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ராசிநாதன் நீச்சத்தை அடைந்தாலும் ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைமையாக ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவர் பரிவர்த்தனை அடைந்திருப்பது, ராசிநாதனே உச்ச சுக்கிரனோடு இணைந்திருப்பது என்பது ஒரு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ரெண்டு பிரிவாக அந்த மாசத்தை பிரிக்கலாம். பதினஞ்சு நாட்களுக்கு எதுவும் நடக்காது. பதினஞ்சாவது நாட்களுக்கு பிறகு முதல்ல நடக்காமல் இருந்த அத்தனை விஷயத்தையும் ச அப்படியே சிறப்பாக நீங்கள் நடத்தி காட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. பத்தாம் இடத்தோடு ராசிநாதன் தொடர்பு கொள்ளுகின்ற காரணத்தினால் வேலை தொழில் அமைப்புகளில் இப்போது மாற்றங்கள் உண்டு. முதல் பதினஞ்சு நாட்களுக்கு பிடிக்காத மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால கொஞ்சம் அப்படி கவலை இப்படி கவலை, ஐயோ அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ, இது வராதோ அது வராதோ, வேலை போனது போயிடுமோ, போன வேலைக்கு திரும்ப எதனா வேலை கிடைக்காதோ.